அனைவருக்கும் வணக்கம். இது SARATHI Law STUDIES. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது DOCTRINE OF SEPARABILITY, அதாவது பிரித்தல் கோட்பாடு, INTERPRETATION OF STATUTESல. What is பிரித்தல் கோட்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பேஸ் பண்ணி வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் தனி மனிதனுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் இது மிக முக்கிய பங்காற்றுது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது. இவங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லாவை மேக் பண்ணலாம் இல்லையா? லாவை வந்து இயற்றலாம், புதிய புதிய சட்டங்களை இயற்றலாம். அந்த மாதிரி இவங்க பார்லிமெண்ட்லேயும் இவங்க லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிலையும் ஒரு புதிய சட்டத்தை இயற்றப்படும் போது அந்த சட்டம் கண்டிப்பாக ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணாத மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு புதிய சட்டம். எந்த ஒரு வரியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனுடைய உரிமையை இது வயலேட் பண்ணி இருக்கக்கூடாது. அப்படி வயலேட் பண்ணி இருந்தாங்கன்னா அந்த வரியை நீக்கி விடலாம் அப்படின்றது தான் இந்த பிரித்தல் கோட்பாடுக்கு உண்டான கான்செப்ட். நான் இந்த வரியிலிருந்தே வரேன். நான் இந்த வரியை நீக்கிட்டா இந்த பேராகிராஃப் படிக்கும்போது மிக தெளிவாக நமக்கு புரிய வந்துடும். அடிப்படை உரிமைகளை மீறும் அந்த பகுதியை சட்டத்திலிருந்து நீக்கினால், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வயலேட்டான ஒரு லைன் இல்லையா? அந்த லைனை நீக்கினால் அந்த சட்டம் செயல்படும் என்றால் அந்த குறிப்பிட்ட பகுதியை நீக்கிவிடலாம். தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க. அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் சம்பந்தப்பட்ட அரெஸ்ட் சம்பந்தப்பட்ட ஒரு சட்டம்னு வச்சுப்போமே, குண்டாசு இந்த மாதிரியான கான்செப்ட்னு வச்சுப்போம். இந்த குண்டாசுல அவர் தவறு செஞ்சதுனால தான் அவருடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இந்த இடத்துல முடக்கப்படுது, அவருடைய உரிமைகள் இந்த இடத்துல பறிக்கப்படுது, ஒரே இடத்துல வச்சு அடைக்கப்படுறாரு. ஸோ அவர் தவறு செய்வதால் அந்த நிகழ்வு நடக்கின்றது. ஆனால் அவருக்கு உண்டான அந்த எசென்சியல் நீடு இருக்கு இல்லைங்களா, தண்ணீர் குடிப்பது, அதுக்கப்புறம் அவருடைய உணவு சம்பந்தப்பட்டமான விஷயங்கள், உடை சம்பந்தப்பட்டமான விஷயங்கள், இந்த மாதிரி எசென்சியல் நீடை பறிக்கிற மாதிரி ஒரு லைன் இருந்துச்சுன்னா அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் அதை நம்ம நீக்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பிரித்தல் கோட்பாடு. ஸோ எப்பேற்பட்ட சட்டமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு தனி மனிதனுடைய உரிமைகளை பாதிக்கக்கூடாது, தனி மனிதனுடைய எசென்சியல் நீடை பாதிக்கக்கூடாது. அப்படி பாதிச்சிச்சுன்னா அந்த சட்டம் செல்லவே செல்லாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த லைனை பிரிச்சிடுங்க, எதுக்கு அதை வச்சுட்டு இருக்கீங்க, நீக்கிடுங்க அப்படின்னு சொல்றது தான் இந்த டாக்டரேட். ஓகே, மறுபடியும் நான் இந்த பேராகிராஃப் கிட்ட போறேன். நான் அடிப்படை உரிமைகளை மீறும் அந்த பகுதியை சட்டத்திலிருந்து நீக்கினால், நீக்கிட்டாங்கன்னா அந்த சட்டம் செயல்படும் என்றால், அந்த லைனை எடுத்துட்டாலும் அந்த சட்டம் வந்து ஆக்டிவாக தான் இருக்கும், அந்த அரெஸ்ட் நடக்கும், தவறு செய்கிறவங்களும் நம்ம பிடிச்சி ஜெயிலில் போடலாம், இந்த மாதிரியான விவகாரங்கள் நடக்குமே. ஆனால் தாராளமாக அந்த சட்டத்தை நீக்கிடுங்க அப்படின்றாங்க, அல்லது அதை வாய்டா மாத்திருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
மறுபடியும் என்ன சொல்றாங்க? ஆனால் ஆனால் குறிப்பிட்ட அந்த பகுதியை சட்டத்திலிருந்து நீக்கினால், இந்த ஒரு லைனை நான் நீக்கிறேன்னு வச்சுப்போமே, அந்த சட்டம் செயல்படாது அப்படின்னு இருக்கும்போது இந்த சட்டம் முழுவதுமாக செயல்படாமல் போய்விடும், செல்லாத்தன்மையை அடைந்துவிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இந்த லைனை நான் எடுத்துட்டேன்னா இந்த ஓல் சட்டமும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வரும் பட்சத்தில் இந்த சட்டமே தேவையில்லை, இது கண்டிப்பாக செல்லாத்தன்மையை அடைந்துவிடும், செயல்படாமல் போய்விடும் அப்படின்றது தான் இந்த பிரித்தல் கோட்பாடுக்கான மிக முக்கியமான கான்செப்ட். இந்த கேஸ் ஸ்டடி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக வந்து இந்த பிரித்தல் கோட்பாடுக்கு உண்டான கான்செப்டை விளக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடுப்பு காவல் சட்டம் ஒன்று இயற்றப்படுது இன் நைன்டீன் ஃபிஃப்டிஸில். அந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரிவு மட்டும், ஒரே ஒரு பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வைரஸாக இருக்குது, அதாவது வரம்பு மீறி இருக்குது, இது முழுக்க முழுக்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதிக்குது அப்படின்னும் போது அந்த பகுதியை மட்டும் நீக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவாக இந்த டாக்டரைனை உபயோகப்படுத்தி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்விக்குண்டான பதில் கிடைச்சிருக்கும். அல்ட்ரா வைரஸ் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்கள் இதையும் கூட சேர்த்து எழுதலாம். அதாவது ஒரு வரம்பு மீறிய அந்த பகுதிக்கு பகுதி சட்டத்தின் ஒரு பகுதிக்கு பேர் தான் அல்ட்ரா வைரஸ்னு பெயர் அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை பேஸ் பண்ணுங்க. ஏ என்கின்ற நபர் அரெஸ்ட் செய்யப்படுகிறார், சிறையில் வைக்கப்படுகிறார், அவருக்கு உண்டான இந்த மாதிரி ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை பேஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களால் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸுக்கு மிக நேர்த்தியான ஆன்சரை கொடுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.